Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய வாழைக்காய் வறுவல் வீட்டில் அதே டேஸ்ட்டுக்கு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு மூணு வாழைக்காயை எடுத்து இது போல் சின்ன சின்ன க்யூப்ஸாக வெட்டி வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதே போல் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. கலந்து விட்டு இதை பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊறட்டும். அதுக்கிடையில் நம்ம ஒரு தேங்காய் விழுது அரைச்சிக்குவோம். இந்த வாழைக்காய் வறுவலுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இது போல் அரைச்சி எடுத்துக்குங்க. ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த வாழைக்காய் வறுவல் கூட சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வாழைக்காய் நம்ம பெசரி வச்சுருக்கோம்ல, அதை வந்து பொரித்து எடுத்துக்கணும். அதுக்கு தகுந்த அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்காயை நல்லா இது போல் சேர்த்துக்குவோம். நம்ம உப்பு போட்டு பெசரி வச்சோன்னு பார்த்திங்கன்னா வாழைக்காயிலேருந்து தண்ணி விட்டுருக்கோம். அந்த தண்ணிலாம் வடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்து பொரித்து எடுக்கணும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்குங்க. நல்லா அந்த வாழைக்காய் பொரிஞ்சிட்டு அப்படின்னாக்கா லேசாக ஆகிடும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா இதே போல் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்குவோம். மீதம் இருக்கிற வாழைக்காயும் சேர்த்து நல்லா இதே போல் பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா வாழைக்காயுமே பொரித்து எடுத்துட்டேன். அந்த மீதம் இருக்கிற எண்ணெயை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருக்கிற மட்டும் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்குங்க. இந்த கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் பொரிய விட்டுருங்க. நல்லா எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் ஒரு பாதி அளவு வதங்கினுச்சுன்னா போதும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம்.
இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட ஒரே ஒரு தக்காளி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா சேர்த்துக்குங்க. கரம் மசாலா அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஆனால் இது போல் நம்ம கம்மியாக சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவரோட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே வாழைக்காயில் உப்பு சேர்த்தாச்சு. வெங்காயம் தக்காளி பழம்லாம் சேர்த்துருக்கோம், இந்த மசாலா சேர்க்குறோம்ல, இதுக்கெல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த தேங்காய் பச்சை மிளகாயோட வாடை போகணும், பச்சை வாடை போகணும். நல்லா வதக்கி விட்டுக்குங்க ஒரு ரெண்டு செகண்டு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விட்டுருவோம். கொதிச்சதுக்கு அப்புறம் வாழைக்காய் இதில் சேர்த்துக்குங்க. வாழைக்காயை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒத்தாப்பில் கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சு இதை வேக வைக்கணும். நம்ம நல்லா அப்படியே அமுக்கி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேக வைங்க. நல்லா ட்ரை ஆகி வரணும். இப்போ பாருங்கள், ஓரளவு மசாலாலாம் நல்லா வதங்கி ட்ரை ஆகி வந்துருச்சு. இன்னுமே இது நல்லா ட்ரை ஆகி வரணும். இப்போ இதில் மேலாப்பில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். தூவி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தேவைன்னா கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் வாசனையும் டேஸ்ட்டும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சு நல்லா கலரிட்டே இருந்தோம்னா நல்லா வறுப்பட்டு ட்ரை ஆகி வந்துடும். நல்லா இது போல் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்குங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கேஆர்ஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோட சந்திப்போம். Thanks for வாட்சிங்.